சோம்பேறி ஊருக்கு வாத்தியாரான சந்திரையா அவரோட பொண்டாட்டியான ஷாமலா கூட சேர்ந்து திம்மாப்பூர் பஸ் ஸ்டாண்டுல என்ன பண்றதுன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்கும்போது, ஏங்க இப்படி சிலை மாதிரி நிக்கிறதுக்கு கமலாபுரம் ஊருக்கு போற பஸ் எப்ப வருதுன்னு பாத்துட்டு வரலாம்ல? பாத்துட்டு வரேன் ஷாமலா, நீ கவலைப்படாத. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சூர்யா அப்படிங்கிற ஒருத்தர் அந்த வழியா போய்கிட்டு இருந்தாரு. அப்போ சந்திரையா இப்படி சொன்னான், இங்க பாருப்பா, நான் புரோகிதரு, என் பேரு சந்திரையா. என்னது புரோகிதரா? எந்த புரோகிதரு? கோயில் புரோகிதரா? சூரியம் கேக்கும்போது ஷாமலா தலைக்கு அடிச்சுக்கிட்டு, ஏங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, யாராவது உங்களை யாருன்னு கேட்டா நீங்க ஸ்கூல்ல படிப்பு சொல்லி கொடுக்கற வாத்தியாருன்னு சொல்லுங்கன்னு. இல்லைனா இவர மாதிரியே நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு எல்லாரும் கேட்பாங்க. இங்க பாருங்க ஐயா, நீங்க புருஷன் பொண்டாட்டி அப்புறமா பேசிக்குங்க. என்ன கூப்பிட்ட விஷயம் என்னன்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்சா நான் கண்டிப்பா செய்யறேன். என்னால முடியலன்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டு நான் போற ஊருக்கு பஸ் ஏறி போறேன். ஆ, அதான் ஐயா, நீங்க பஸ்ஸுன்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்துச்சு. கமலாபுரம் போறதுக்கு பஸ் எப்ப வரும்? இப்படி சந்திரையா கேக்கும்போது சூர்யா உடனே சிரிச்சான். அத பார்த்த சந்திரையா தம்பதிங்க கவலைப்பட்டுக்கிட்டு, என்னங்க இந்த ஆளு அப்படி சிரிக்கிறான்? என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும் ஷாமலா, நான் கூட இப்பதானே அவரை உன் கூட சேர்ந்து பாக்குறேன். அவர் எதுக்கு சிரிக்கிறாருன்னு எனக்கு என்ன தெரியும்? இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சூரியம் சிரிக்கிறத விட்டுட்டு, இந்த விஷயத்த கேட்டீங்களா? இந்த புரோகிதரு கமலாபுரத்துக்கு பாடம் சொல்லி கொடுக்க போறாரா? அந்த ஊரு பஸ்ஸுக்காக பாத்துக்கிட்டு இருக்காரு. <laughs> கமலாபுர பஸ்ஸா? அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சந்திரையா தம்பதிங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ ஓட்டுற சுந்தரம் அவங்க முன்னாடி வந்து நின்னு அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நீங்க அவர்கிட்ட பேசினது நான் கேட்டேன். அது ஒரு பிசினாரி கிராமம். பிசினாரி கிராமமா? அது என்னதுப்பா? அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்பவே பிசுனாரிங்க. அந்த ஊருக்காரங்க பிசுனாரி ஆனதுனால அந்த ஊருக்கு போற பஸ்ஸையே நிறுத்திட்டாங்க. அடடே, இப்ப நான் அந்த ஊருக்கு போறதாந்தா என்ன பண்றது? நீங்க எனக்கு 1000 ரூபா கொடுங்க ஐயா, நான் உங்களை பத்திரமா கூட்டிட்டு போய் அந்த ஊர்ல விட்டுறேன். அதுக்கு ஒரு ரூபா குறைவா கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன். அந்த பக்கந்து வண்டி வரும்போது காலியா தான் வரணும். அந்த ஊர்ல யாருமே ஆட்டோல வர மாட்டாங்க. அப்படி சொன்ன உடனே சந்திரையா தம்பதிங்க ஆட்டோ ஏறினாங்க. சுந்தரம் ஊருக்குள்ள ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போனாரு. என்னால இப்ப கூட நம்ப முடியல ஐயா, ஒரு ஊரு மொத்தமா பிசுனாரியா எப்படி ஆக முடியும்? ஐயா, நீங்க அந்த ஊருக்கு தானே போறீங்க. இன்னும் 2 நாள்ல அந்த ஊரை பத்தியும் அங்க இருக்கிற ஜனங்களை பத்தியும் நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி சுந்தரம் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட ஆட்டோவை நிறுத்தினாரு சுந்தரம். சந்திரையா தம்பதிங்க அவங்க சேர வேண்டிய ஊரு கமலாபுரம் வந்துச்சின்னு கீழே இறங்குனாங்க. ஷாமலா பாத்துக்கிட்டு இருக்கும்போது சந்திரையா காசை கொடுத்தாரு.
சுந்தரம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஷியாமலா கொஞ்ச தூரத்துல பிசினாரி கிராமம் அப்படிங்கிற ஒரு போர்டை பார்த்தா. ஏங்க அந்த போர்டை பாருங்க அப்படி ஷியாமலா சொன்ன உடனே சந்திரையா பார்த்தான். அவனுக்கு பிசினாரி கிராமம் அப்படிங்கிற போர்டு தெரிஞ்சிச்சு. அவன் அந்த போர்டை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதே ஸ்கூல்ல அட்டெண்டரா வேலை செய்யற புருஷோத்தம் செருப்ப கையில புடிச்சுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தான். என்னையா செருப்ப அப்படி கையில புடிச்சுக்கிட்டு வர? இப்ப நம்ம மரம் சொல்ல வந்தத சொல்லாம நிறுத்திட்டான். சந்திரையா தம்பதிங்க அவனையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நெகில்ல இருக்கோம்ல. மறுபடியும் நிறுத்திட்டான். என்னய்யா நீ பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர் திடீர்னு பேச்ச நிறுத்திடுற? காலுக்கு செருப்பு எதுக்குன்னு? ஐயோ உன்னோட பிசுனாரித்தனம் போதும்யா. புதுசா வந்திருக்கிற ஸ்கூல் வாத்தியாரு இத்தனை தடவை நிறுத்தி நிறுத்தி பேசுறான், என்னால முடியல ஷாமலா. புது வாத்தியாருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கையில செருப்ப வச்சுக்கிட்டு இன்னொரு கையில சந்திரையாவோட பேக்கை எடுத்துக்கிட்டான். அது என்ன ஐயா புதுசா வந்திருக்கிற வாத்தியாருக்குன்னு பேச்ச நிறுத்திட்ட? ஐயா நான் என்ன பேசினாலும் அப்படி மறுபடியும் நிறுத்திட்டான். என்னய்யா உன்னோட பிரச்சனை? மன்னிச்சிடுங்க, 3 நிமிஷம்தான். இப்படி நிறுத்துறத பார்த்து ஷாமலா புருஷோத்தம் பேச்சிலையும் பிசுனாரின்னு புரிஞ்சுக்கிட்டா. என்னங்க இவன் செருப்புல மட்டும் பிசுனாரி இல்ல, பேச்சிலையும் பிசுனாரி தான். இவன் பேசும்போதே 3 நிமிஷம் 3 நிமிஷம் மட்டும் பேசி பேச்சையே நிறுத்திடுறான். அம்மா உண்மை சொன்னீங்க அப்படின்னு மறுபடியும் நிறுத்திட்டான். சந்திரைவுக்கு மூளை வேலையே செய்யல. வாங்க உங்க வீட்டை காட்டுறேன். இப்படி புருஷோத்தம் கடகடன்னு நடந்துகிட்டு வந்து ஒரு வீட்டுக்கிட்ட நின்னாரு. சந்திரையா தம்பதிங்க அந்த வீட்டுக்கிட்ட வந்தாங்க. அந்த வீட்டோட முதலாளியான காந்தம் சாவிய புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க. சந்திரையாவுக்கு புரிஞ்சு போச்சு அந்த பொம்பளை தான் அந்த வீட்டோட ஓனருன்னு. வீட்டை பாத்தீங்களா வாத்தியாரே? ஏதுக்கும் ஒரு தடவை பாக்கலாங்க, எப்படியும் இது பிசினாரி கிராமம், இத பார்த்தா வீடு மாதிரி தான் இருக்கு, உள்ள போய் பார்த்தா தானே தெரியும். ஷாமலா, ஊருக்கு பிசினாரின்னு பேர் இருக்கலாம், அதனால அட்டெண்டரும் பிசினாரியா இருக்கலாம், அதனால வீடு கூட பிசினாரியா இருக்கணும்னு சொல்லக்கூடாதுல. அது இல்லங்க, எனக்கு என்னவோ இந்த வீடு வீடான்னு தோணுது. என் பொண்டாட்டி அப்படிதாமா கேப்பா. ஆமா, அட்வான்ஸ் எவ்வளோ? அட்வான்ஸ் எவ்வளோன்னு காந்தம் சொன்ன உடனே சந்திரையா அட்வான்ஸ கொடுத்தான். உங்களுக்கு இந்த இடத்தோட ரூல்ஸ நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எனக்கும் மறந்துரும், உங்களுக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியதா இருக்காதுல்ல. பாத்தீங்களா, இனிமே பாருங்க எப்படி சொல்ல போறாங்கன்னு. உங்க தலைமையில இடியே விழுவ போது பாருங்க. பகல்ல கரண்ட் இருக்காது, வெளியே இருந்தே காத்து வெளிச்சம் வரும். சாயங்காலம் 6 மணிக்கு தான் கரண்ட் வரும், அது கூட 10 மணி வரைக்கும் தான். அதுக்குள்ள நீங்க சாப்பிட்டு படுத்துக்கணும். பருப்பு அரிசி ஆட்டுறதுக்கு மிக்சி எல்லாம் போடக்கூடாது, கல்லுல தான் ஆட்டி ஆகணும். வீட்டுக்கு வெளியே கிணறு இருக்கு, நீங்க 2 பேரு தானே, அதனால 4 பக்கெட் தண்ணி தான் எடுக்கணும். விறகுல தான் சமைச்சாகணும், அந்த விறக கூட எங்க கிட்ட தான் நீங்க வாங்கிக்கணும். புகை வராம விறகு எப்பவுமே காஞ்சியே இருக்கணும்.
ஒருவேளை கேஸ் ஸ்டவ் மண்ணெண்ணெய் ஸ்டவ்ல பத்த வச்சா? அதை எடுத்து பேக்ல எதனா எடுத்து வச்சுக்குங்க, இன்னொரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு உபயோகத்துக்கு வரும். காந்தம் சொன்ன உடனே ஷாமலாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா புருஷன் பேச்ச கேட்காத மாதிரி ஆயிடும்னு எதுவுமே பேசாம புருஷனை பார்த்தா. சந்திரையா ஷாமலாவோட பார்வைய புரிஞ்சுக்கிட்டு, இப்போ வீட்டுக்குள்ள போலாமாங்க? ஆ போங்க. இன்னொரு விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் குளிக்கணும். ஒண்ணுக்கு போறதா இருந்தா 5 தடவை, பாத்ரூமுக்கு போறதா இருந்தா 2 தடவை. அது என்னங்க கணக்கு? அது ரெண்டுமே நம்ம கையில இல்லல்ல. நம்ம நம்ம கவனத்துல இருந்தா எல்லாமே நம்ம கையில தான். இப்ப போய் வீட்டை பாருங்க. அப்படி சொன்ன உடனே சந்திரையா தம்பதிங்க வீட்டுக்குள்ள வந்தாங்க. கதவை திறந்து பார்த்த உடனே முன்னாடி மட்டும்தான் கதவு இருந்துச்சு, பின்னாடிக்கு கதவே இருக்கல. வெளியே ஆகாயம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த ஷாமலாவுக்கு கோவம் வந்து, என்னங்க இது? வீடுங்க எவ்வளவு அழகா இருக்குது. இது வீடா? வெளிய மட்டும்தான் வீடு மாதிரி தெரியுது, உள்ள வந்த பார்த்தாதானே இதோட லட்சணம் என்னன்னு புரியுது. வீட்ல ஒரு கதவு தான் இருக்கு, பின்னாடி கதவே இல்ல. எங்களுக்கு இந்த வீடு தேவையில்ல. கோவப்படாதீங்கம்மா, நான் சொல்ல வந்ததை இன்னும் முடிக்கவே இல்ல. உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கலனா கொடுத்த அட்வான்ஸ் திரும்பி வராது, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். அப்படி சொல்லி காந்தம் அங்கிருந்து போயிட்டா. இத கேட்ட புருஷன் பொண்டாட்டி என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே இருந்தாங்க. ஏங்க ரொம்ப தலை வலிக்குது, என்ன பண்றதுன்னே புரியல. சரி நீங்க கடைக்கு போய் சர்க்கரை, அரிசி, பருப்பு எல்லாமே கொண்டு வாங்க. ஏங்க பாலு கூட கொண்டு வாங்க. சரி ஷாமலா, நான் இப்பவே போய் வாங்கிட்டு வரேன். இப்படி சந்திரையா வீட்டை விட்டு வெளியே வந்து கொஞ்ச தூரம் நடந்துகிட்டு மல்லிகை கடைக்கு வந்து, மல்லிகை கடை ரமணம்மாவுது. முதல்லயே இந்த ஊரு பிசினாரி ஊரு, அதுலயும் இந்த ரமணம்மா டிகிரி பட்டம் எடுத்த பிசினாரி. ஒரு கண்ணுக்கு துணி கட்டிக்கிட்டு ஒரு கண்ணுல பாத்துக்கிட்டு இருந்தா. என்னங்கம்மா அந்த கண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படி துணிய கட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்லப்பா, பார்வைய கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன் அவ்வளவுதான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சந்திரையாவுக்கு மயக்கமே வந்துருச்சு. இருந்தாலும் அவனை அவனே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான். சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு பால் பாக்கெட்டு கொடுங்கம்மா. சின்ன கிளாஸ் வச்சிருக்கீங்களா இல்ல பெரிய கிளாஸ் கொண்டு வந்திருக்கீங்களா? கிளாஸ்ல கொண்டு போறது என்னங்கம்மா? இங்க பாலை பாக்கெட்ல எல்லாம் கொடுக்க மாட்டோம், கிளாஸ்ல தான் கொடுப்போம். சின்ன கிளாஸுக்கு 10 ரூபா, பெரிய கிளாஸுக்கு 25 ரூபா. அப்படி சொன்ன உடனே சந்திரையா பாலை பத்தி பேசாம 2 கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, அரை கிலோ பருப்பு, அரை கிலோ உளுந்து, மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், இன்னும் காய்கறி இருக்கா? இருந்தா காய்கறியும் தக்காளி வெங்காயம் 1 கிலோ. இங்க பாருங்கப்பா, முதல்ல மல்லிகை பொருளை வாங்கிக்குங்க, அதுக்கப்புறம் காய்கறியை வாங்கிக்கலாம். சரி, எல்லாத்துக்கும் பேக்கை கொண்டு வந்தீங்களா? எதுக்காகம்மா பேக்கை கொண்டு வரணும்? கடைக்காரங்க நீங்க கொடுக்க மாட்டீங்களா? 1 ரூபா கொடுத்து எப்படிப்பா அந்த கவரை நாங்க வாங்கிக்குவோம்? அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா, இங்க கிலோல கேட்டா எதுவுமே கொடுக்க மாட்டோம், எல்லாமே கிளாஸ்ல தான் அளந்து கொடுப்போம். சின்ன கிளாஸுக்கு 50 ரூபா, பெரிய கிளாஸுக்கு 100 ரூபா, எது வேணாலும் எடுத்துக்குங்க. அப்படி சொன்ன உடனே சந்திரையாவுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு. துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பியே போயிட்டான்.
அந்த ஊரில் ராமர் கோவில்னா ரொம்பவும் ஃபேமஸ். காரணம், அந்த கோவிலில் நடக்கிற நிகழ்ச்சிகளும் அந்த கோவிலில் இருந்த ஒரு சுவாமிஜியும். அந்த சுவாமிஜி நிறைய நாடுகள், நிறைய திவ்ய தேசங்கள் எல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு நல்ல ஞானமும் இருந்தது. ஊர் ஜனங்க எல்லாரும் அவங்கவுங்க பிரச்சனைகளுக்கான பிராச்சித்தத்தையோ பரிகாரத்தையோ அவர்கிட்ட வந்து கேட்பாங்க. அதே ஊர்ல தான் ஜெயராம் பலராம்னு ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தாங்க. ஜெயராம் ரொம்ப நல்ல குணமானவர். எல்லார்கிட்டயும் நல்லா நடந்துப்பாரு, எல்லாருக்கும் உதவிகளையும் செய்வாரு. பலராம் பெருசா யார்கிட்டயும் பேச மாட்டாரு. காசே இருந்தாலும் உதவி யாராவது கேட்டா கூட செய்ய மாட்டாரு. அந்த அளவுக்கு கொஞ்சம். ஒரு நாள் பலராம் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது 2-3 பேர் அவர்கிட்ட வம்பு கிழுத்தாங்க.
பாத்தியா, இவன் 4 ரூபாய் கிடைக்குதுன்னா என்ன வேணா பண்ணுவான். அதுக்குதான் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. சரியானவன்
அப்படின்னு அவன் காது பட எல்லாரும் சொன்னாங்க. ஆனா பலராம் பாட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. ஆனா ஜெயராம் வரும்போது மட்டும் அவரை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க.
அட ஜெயராமண்ணா, வாங்கண்ணா, வந்து உட்காருங்க. ஆமா, என்ன உங்களை பாக்குறதே காணோம், கொஞ்சம் வந்து உட்காருங்கண்ணா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏதோ நல்லா இருக்கோண்ணா. கொஞ்சம் பொழைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா அட்வைஸ் பண்ணுங்க, சொல்லுங்கண்ணா.
அப்படி எல்லாருமே ஜெயராம விசாரிப்பாங்க, நல்லா விசாரிப்பாங்க. பெரியவங்களா இருந்தாலும் சரி, யூத்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அவரை புகழ்ந்து பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்து பலராம்க்கு பொறாமையா இருந்தது. ஒரு நாளைக்கு அவர் வீட்டு திண்ணையில உட்காந்து பலராம் இப்படி யோசிச்சாரு.
அவனை விட எனக்கு தான் நிறைய சொத்து பத்துலாம் இருக்கு. ஆனா எனக்கு கொடுக்காத மரியாதைய அவனுக்கு தான் கொடுக்குறாங்க. அவனுக்கு தான் அதிகமா மரியாதை கிடைக்குதே, தெரியல எதுக்குன்னு
அப்படின்னு பலராம் தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் மீனாட்சி ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டு அங்க வந்தாங்க. அவங்க பலராம் கிட்ட, என்னங்க ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்கங்க, சாப்பிடுங்க அப்படின்னுட்டு அவங்க கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் குடிச்சாரு பலராம். என்னங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அதுவா, ஒன்னும் இல்ல மீனாட்சி. இந்த ஊர்ல இருக்க ஜனங்க எல்லாரும் என்கிட்ட நிறைய சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து இருந்தா கூட அந்த ஜெயராம தான் எல்லாரும் மதிக்கிறாங்க. அது ஏன்னே எனக்கு புரியல.
அப்படி ஜெயராம் மேல அவருக்கு இருந்த பொறாமைய சொன்னாரு பலராம். அதுக்கு மீனாட்சி, என்னங்க நம்ம மனுஷங்க கிட்ட எப்படி பழகுறோமோ அவங்களும் அப்படிதாங்க பழகுவாங்க. அன்போட நீங்க பழகி பாருங்க, அவங்களும் அப்படிதான் பழகுவாங்கங்க அப்படி ரொம்ப சாதாரணமா சொன்னாங்க மீனாட்சி. அதுக்கு பலராம், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை மீனாட்சி. அந்த ஜெயராம ஏதோ மந்திரம் தான் பண்றான். அது என்ன மந்திரம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னுட்டு அவரு சொன்னாரு. அன்னிலிருந்து ஜெயராம் என்ன பண்றாரோ அதே தான் பலராமும் பண்ணாரு. காலையில ஜெயராம் எந்திரிச்சு செடிக்கு தண்ணி ஊத்துனா பலராமும் அதே தான் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் என்னெல்லாம் பண்றாரோ அதே பண்ணாரு. ஆனா ஜெயராம் செய்யற தானத்தை மட்டும் பலராம் பண்ணவே இல்லை. சரியான கஞ்சுவா இருந்தாரு. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஜெயராம் அந்த ஊர்ல இருக்க ஜெயசங்கர சுவாமிகளை பார்க்கறதுக்கு போனாரு. இதை கேள்விப்பட்ட பலராமும் ஜெயராமோட போனாரு. ஜெயராம் முன்னாடி பலராம் பின்னாடி கியூல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சுவாமிக்கு வணக்கம் சொன்னாங்க.
வணக்கம் சுவாமி, வணக்கம்
அப்படின்னு காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினாரு. அந்த சுவாமிஜி ஜெயராமோட முகத்தை பார்த்து,
நல்லா இருப்பா. யாருக்கும் தீங்கு நினைக்காத மனசு. அடுத்தவங்க நல்லா இருக்கணும், ஊரு நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற மனசு. ரொம்ப உயர்ந்த குணம் உனக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறல்ல, கண்டிப்பா அந்த கடவுளோட அனுகிரகம் உனக்கு இருக்கும். குருஜியோட அனுகிரகமும் உனக்கு இருக்கும். இப்ப நீ என்ன பாக்குறதுக்கு எதுக்காக வந்திருக்கப்பா?
அப்படின்னு ஜெயராம பார்த்து கேட்டாரு சுவாமிஜி.
சுவாமிஜி, இந்த வருஷம் அறுவடை சரியா நடக்கல, விவசாயமும் சரியா நடக்கல. அதனால நான் எப்பயும் பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நெல்லு, தானியம், பழ காய்கறிகள்லாம் கொடுத்து அனுப்புவேன். இந்த வாட்டி சரியா எதுவும் நடக்காததுனால என்னால கொடுக்க முடியல. அவங்க என்ன நம்பி இருக்காங்க, ஏதாவது வழி சொல்லுங்க
அப்படின்னு ஜெயராம் கேட்டதோ சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே,
உன்னோட நல்ல மனசுக்கு அந்த இயற்கையே உனக்கு வழி காட்டும்
அப்படின்னுட்டு ஒரு மாம்பழத்தை கொடுத்தாரு சுவாமிஜி ஜெயராம் கிட்ட.
ஜெயராம், இது என் மந்திர சக்தியால வந்த பழம். இந்த பழத்தை சாதாரணமா நினைச்சிடாத. இத நல்ல மரமா, நல்ல செடியா மரமா வளர்ந்து உனக்கு நிறைய விஷயங்களை தரும். அதனால நீ பயனடைவ. அது உனக்கு வழி காட்டும். இத சாதாரணமா எடுத்துக்காத
அப்படி சொல்லி ஜெயராம அனுப்பி வச்சாரு சுவாமிஜி. ஜெயராம் போனதுக்கு அப்புறம் பலராம் வந்து நின்னாரு. பலராமோட முகத்தை பார்த்தோன்னே அவருக்கு இருக்க கஞ்சத்தனம், கெட்ட எண்ணம், பொறாம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாரு சுவாமிஜி. அதனால அவர்கிட்ட எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு.
எனக்கு முன்னாடி வந்தாங்களே, அவருக்கு நீங்க என்ன பண்ணீங்க அதே மாதிரி எனக்கும் பண்ணுங்க
அப்படின்னு அவர் கேட்டோன்னே சுவாமிஜிக்கு சிரிப்பு தான் வந்தது.
என்ன சுவாமிஜி, எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? பலராம், இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயத்த கேக்குற. உனக்கு என்ன வேணுமோன்னு கேட்க சொன்னா ஜெயராம்க்கு கொடுத்ததையே கேக்குற, அது தப்பு இல்ல. கண்டிப்பா நான் அதே பண்ணுவேன், எனக்கும் அதே கொடுங்க.
அப்படி ரொம்ப பிடிவாதமா பலராம் சுவாமிஜியை கேட்கவோ அவரும் இவர் பிடிவாதம் தாங்க முடியாம அவருக்கும் ஒரு பழத்தை கொடுத்தாரு.
உனக்கு இந்த பழத்தை கொடுக்கற. இந்த பழத்தை எந்த சூழ்நிலையிலையும் கீழே போடக்கூடாது. கீழே போட்டினா இதோட மந்திர சக்திகள் எல்லாமே போயிடும். இத
அப்படின்னுட்டு பலராம் கிட்ட சொன்னாரு சுவாமிஜி. பலராமும் அதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அப்போ சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு சுவாமிஜி. சுவாமிஜி கொடுத்த பழத்தை பலராம் ஜெயராம் அவங்க அவங்க வீட்டில் நட்டு வச்சாங்க. அவங்க வீடு பக்கத்து பக்கத்து வீடு தான். ஜெயராம் நட்டு வச்சோன்னே அடுத்த நாளே அது பெரிய மரமா வளர்ந்து அதுல நிறைய மாம்பழம் எல்லாம் இருந்தது. அதுல கொஞ்சம் மாம்பழங்கள் கீழே விழுந்தது. இப்படி அந்த நிறைய மாம்பழத்தை எடுத்து பக்கத்து ஊர்ல இருக்க ஒரு சந்தையில வித்து அந்த காசை ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சாரு. ஆனா பலராமோட மரத்துல மட்டும் காயே காக்கல, பழமும் வரல.
அட என்ன இது, ஏன் மரத்துல மட்டும் பழமும் வரல காயும் வரல? சரியான கஞ்ச மரம்.
அப்படி எப்ப பார்த்தாலும் அந்த மரத்தை திட்டிக்கிட்டே இருந்தாரு பலராம். ஜெயராம் பலராமோட மரங்கள் வந்தது. ஜெயராமோட பழங்கள் பலராம் வீட்லயும் விழ ஆரம்பிச்சுது. அந்த பழங்களையும் எடுத்து சந்தையில வித்து அனாதை ஆசிரமத்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு ஜெயராம். இதெல்லாம் பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருந்தது பலராம்க்கு. ஒரு நாள் வயித்தெரிச்சல் தாங்க முடியாம பலராம் ஜெயராமோட வீட்டுக்கு வந்து இப்படி கேட்டாரு.
ஜெயராம், அந்த பழங்க எல்லாம் என் வீட்டுலதான் விழுந்தது. அதை நீ எடுத்துட்டு போக நான் அனுமதிக்க மாட்டேன். உங்க வீட்டுல விழுந்ததுன்னா ஆனா அது என் மரத்தோட பழங்கள் தானே, அப்ப நான் எடுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க வேணா உங்க மரத்துல வர பழங்களை எடுங்க. எந்த எப்படிங்க எடுப்பீங்க? நானே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக எடுத்துட்டு போறேன்.
அப்படின்னுட்டு எவ்வளவோ ஜெயராம் சொல்லியும் பலராம் கேட்கவே இல்லை. யார் வீட்டில் பழம் விழுதோ அதுதான் அவங்களோட பழம், அது அவங்களதுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணாரு. ரெண்டு பேரும் ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் நியாயம் கேட்டாங்க.
இங்க பாருங்க தலைவரே, யாரு வீட்டுல பழம் விழுதோ அந்த பழம் அவங்க வீட்டுக்கு தான் சொந்தம். என் பேச்சையே இவர் கேட்க மாட்டேங்கிறாரு
அப்படின்னு சொன்னாரு அவரு. ஆனா அதெல்லாம் அவங்க கேட்கவே இல்லை. பலராமும் திருந்தல, ஜெயராமும் அவரோட காய்களை விட்டு கொடுக்கல. ஆனா ஜெயராம் ரொம்ப வருத்தப்பட்டாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பலராமோட மரத்துல நிறைய வைரம் வைடூரியம் எல்லாம் வந்தது. ஆனா அது எல்லாமே ஜெயராமோட வீட்டுல தான் வந்து விழுந்தது. அது எல்லாத்தையும் வித்து நிறைய பேருக்கு உதவிகளை செஞ்சு பணக்காரரா மாறினாரு ஜெயராம். ஆனா பலராம் வீட்டுல மட்டும் எதுவும் விழல. ஜெயராம் மட்டும் இது எல்லாம் வித்து அந்த மாய மரத்தினால பெரிய கோடீஸ்வரரா மாறினாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பலராம்க்கு வயித்தெரிச்சலா இருந்தது. அவர் ஜெயராம் கிட்ட வந்தாரு.
ஜெயராம், அதெல்லாம் ஏன் மரத்தோட முத்துகள் வைரங்கள், அது எதுக்கு நீ எடுக்கிற? அட என்னன்னு நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தானே சொன்னீங்க யாரு வீட்டுல விழுதோ அது அவங்களது தான்னுட்டு. ஆஹா, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது.
ரெண்டு பேரும் மறுபடியும் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போனாங்க.
என்னப்பா பலராம், எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே எல்லாரையும் நீ வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருந்தனா உன்னை ஊரை விட்டு அனுப்பிடுவேன், பாத்துக்கோ.
அப்படி ஊர் தலைவர் பலராம் கிட்ட இந்த ஊரை விட்டே உன்னை அனுப்பிடுவேன்னுட்டு மிரட்டினாரு. அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் சொல்லவும் பலராமும் அடியிலேருந்து யாரையும் வம்பு கிழக்கிறது இல்ல.
ஜெயராம் மட்டும் அவர் வீட்டில் வளர்ற வைரம் வைடூரத்தை எடுத்துட்டு போய் விற்று அந்த பணத்தில் நிறைய பேருக்கு அன்னதானம், படிப்பு செலவுன்னு எல்லாத்தையும் பண்ணாரு. பலராம் இதை பார்த்து வயித்தெரிச்சல் தான் பட்டுக்கிட்டு இருந்தாரு. நொந்து போன பலராம் ஏதாவது ஒரு முத்தாது என் வீட்டில் விழணும்னுட்டு அதுகிட்ட வேண்டினாரு. ஆனா அவரோட குணத்தை பார்த்து அந்த மரமும் தலையாட்டல.